நடிகை samantha அவர்கள் விவாகரத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்கா? விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமா இவ்வளோ பெரிய விமர்சனங்கள் எழுந்ததா? ஸோ இந்த ஒரு பாட்டுக்கு வந்து தடையும் வந்து போட்டாங்களா? இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது நடிகை samantha சமீப காலமாக ரொம்ப கவர்ச்சியான திரைப்படங்களையும் கவர்ச்சி கவர்ச்சியான நடனங்களையும் ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கான காரணம் வந்து அவங்க விவாகரத்து ஆகிட்ட அப்புறமா இண்டிபெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து காமிப்பதற்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து இப்போ வந்து samanthaவே இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது samantha அவர்கள் விவாகரத்து ஆகிட்ட அப்புறமா வந்து அவங்களுக்கு வந்து ஓ சொல்றியா பாட்டை வந்து நடனமாட வாய்ப்பு வந்து கிடைச்சதாம். samanthaவை சுற்றி இருக்கும் நண்பர்கள், உறவினர்கள், அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த பாட்டுக்கு வந்து நீங்கள் டான்ஸ் ஆட வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்களாம். ஆனால் அந்த samantha தான் வந்து என்னோட பர்சனல் லைஃபும் நல்லா இல்லை, ஸோ நீங்கள் சொன்ன டிசிஷன் தான் எடுத்தேன், இப்போ வந்து என்னோட ப்ரொஃபஷனலும் வந்து நல்லா இல்லாமல் போயிடும், ஸோ வந்து நான் கரெக்டான டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து ஓ சொல்றியா பாட்டுக்கு வந்து நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி ஆடினாங்களாம். அதுக்கப்புறமா samantha வந்து ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டார்களாம், என்னோட விவாகரத்தையும் நான் ஓ சொல்கிற பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுற விஷயத்தையும் வந்து ஏன் சம்மந்தப்படுத்தி பேசுகிறீங்க, இது இது வேற அது வேற அப்படிங்கிற விஷயத்தை வந்து samantha அவர்கள் தனக்குள்ளே ஒரு கேள்வியாக கேட்டுக்கொண்டார்களாம்.